இயர் பை இயர் எங்களை ஸ்டூடெண்ட்ன்ற பேரில் கவுன்சிலிங் வச்சு எடுக்கிறீங்க. நாங்கள் ஓசியில் உங்களுக்கு வேலை பார்த்து கொடுத்த மாதிரி தான் எல்லாரும் சொல்லிட்டாங்க. எங்களுக்கு எதுக்கு நீங்கள் வந்து கவர்மெண்ட்லேருந்து எங்களை நீங்கள் எதுக்கு எடுக்கிறீங்க? ஒவ்வொரு மெடிக்கல் காலேஜுக்கும் எங்களால் பேஷண்ட்டுக்கு எல்லா விதத்துலையும் உதவியாக இருக்கும். நர்சிங் அசிஸ்டண்ட் கிரேடு 2ன்னு சொல்லி எங்களுக்கு போஸ்டிங் கொடுத்தாங்க. நர்சிங் அசிஸ்டன்ட்லேருந்து மாற்றி MPHWன்னு கொடுத்தாங்க. ஒய் எதுக்கு மாத்துறீங்க? ஒரு போஸ்டிங்கை ஏன் பேர் மாத்துனீங்க? நாங்கள் அதை பற்றி எதுவும் சொல்லலை, எல்லாமே ஒரே கேட்டகரி தான். பட் இந்த கேட்டகரியிலேருந்து எங்களை தனித்தனியாக பிரித்து எங்களை அங்கேயும் இங்கேயும் மாற்றி இப்போ டோட்டலாக கான்ட்ராக்டில் தான் எல்லாருமே செய்கிறாங்க. கோவிட்ல வந்து எங்கள் பசங்க எல்லாருமே கான்ட்ராக்டில் வேலை செஞ்சாங்க. பஸ் இப்போ வரைக்கும் செய்கிறாங்க. செய்கிறவங்களுக்கு என்ன பலன்? எல்லா ஃபீல்டுலேயும் மெடிக்கல் ஃபீல்டில் மொத்த ஃபீல்டுலேயும் நீங்கள் MRP மூலியமாக ஃபுல் பண்ணுறீங்க. ஏன் அந்த நர்சிங் அசிஸ்டன்ட் கிரேடு 2வாக போட மாட்டீங்க? ஏன் நாங்கள் உங்களுக்கு சும்மா வேலை பார்த்து கொடுத்தோம் ஒரு வருஷம்? வருஷம் இருங்க ஒரு நிமிஷம். எல்லாரும் மெடிக்கல் தமிழ்நாடு பூரா மெடிக்கல் காலேஜ்லேருந்து ஒரு வருஷம் நாங்கள் எங்கள் வீட்டை விட்டு புருஷன் குழந்தை குட்டி எல்லாத்தையும் விட்டுட்டு நாங்கள் எங்களுக்கு இந்த கவர்மெண்ட்ல 1 இயர் படித்தா கலைஞர் ஆட்சியில் கொண்டு வந்த இந்த ஆட்சியில் முதல் பேட்சுக்கு வேலை கொடுத்தாங்க. கலைஞர் கொடுத்துட்டு வெளியில போயிட்டாரு, ஏடிஎம்கே ஆட்சி உள்ள வந்துச்சு. ஆனால் இந்த ஏடிஎம்கே ஆட்சி வந்ததுலேருந்து ஒருத்தருக்கு கூட கவர்மெண்ட் போஸ்ட் கொடுக்கல. நாங்கள் அதை சொல்லலை, ஏன்னா எங்களுக்கு மட்டும் இல்லை யாருக்குமே கொடுக்கலன்ட்டாங்க. ஓகே, ஆனால் நாங்கள் அன்னிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் போராடிக்கிட்டு தான் இருக்கோம். எதுக்கு? நாங்கள் கவர்மெண்ட்ல படிச்சிருக்கோம், என்னைக்கா இருந்தாலும் எங்களுக்கு கவர்மெண்ட்ல வேலை கொடுப்பாங்க, கொடுத்தே தீருவாங்கன்னு இருக்கோம். ஒரு ஒரு வருஷமும் எங்களை ஏமாத்துறீங்க. ஏன் ஏமாத்துவீங்க? அப்போ எதுக்கு நீங்கள் கவுன்சிலிங் வைக்கிறீங்க? எதுக்கு கவர்மெண்ட் மூலியமா 10th படிச்சவங்க போதும் கேட்டகரி வாரியா பிரித்து எங்களை எதுக்கு நீங்கள் எடுக்கிறீங்க? எடுத்ததுக்கு நாங்கள் படித்து உங்களுக்கு வேலை பார்த்து கொடுத்தோம். ஒரு வருஷம் உங்களுக்கு நாங்கள் ட்ரைனிங் பார்த்து கொடுத்தோம். நீங்கள் எங்கெங்கெல்லாம் அனுப்புறீங்களோ அங்கெல்லாம் போய் நாங்கள் ஓசியில் வேலை செஞ்சு கொடுத்தோம். எங்களை நீங்கள் படிக்க ஸ்டூடெண்ட் மாதிரி எடுக்கல, வேலை செய்யறதுக்கு ஆளாக எடுத்தீங்க. ஒரு ஒரு பேஷண்ட்டை தள்ளுறதுக்கும் எடுத்தீங்க. எடுத்து நாங்கள் கஷ்டப்பட்டு லட்சக்கணக்கில் செலவு பண்ணி படிச்சிருக்கோம். தஞ்சாவூர், திருநெல்வேலி, மதுரை, தூத்துக்குடி எல்லா இடத்துல இருந்தும் படித்தோம். தூத்துக்குடி எங்கே இருக்குது? ஸ்டான்லி எங்கே இருக்குது? ஸ்டான்லியில் எங்களுக்கு கொடுத்தாங்க. ஏன்னா நாங்கள் அதெல்லாம் முடித்தோம். எதுக்கு? எங்களுக்கு என்னைக்கா இருந்தாலும் கவர்மெண்ட்டில் போஸ்டிங் கொடுப்பீங்கன்ற ஒரு நம்பிக்கை. அந்த ஆட்சி தான் வரல, இந்த விடியல் ஆட்சியில் வரும். நாங்கள் எப்பவுமே எங்களுக்கு விடியல் மட்டும் கிடைக்க மாட்டேங்குது. அப்போ நாங்கள் ஏன் அவ்வளோ கஷ்டப்பட்டோம்? இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் போராடுறோம். ஏன் எங்களுக்கு ஒரு தீர்வு கொடுக்க மாட்டீங்க? இப்போதான் எலெக்ஷன் வந்துருச்சு, இன்னமும் நீங்கள் எங்களை ஏமாத்திட்டு இருந்தா எப்போதான் எங்களுக்கு விடிவு காலம்? நாங்கள் எங்களுக்கெல்லாம் ஏஜ் பார் ஆகாதா சொல்லுங்க? எங்களுக்கெல்லாம் ஏஜ் பார் ஆகுதுங்க. என் பசங்களாம் இந்த காலேஜ் போயிடுச்சு. பசங்க ஸ்கூல் படிக்கும் போது நாங்கள் வந்து படித்தோம். எவ்வளோ நாள் தான் வெயிட் பண்ணுறதுங்க? எல்லா இடத்துலையும் நீங்கள் போஸ்டிங் போடுற மாதிரி இந்த நர்சிங் அசிஸ்டன்ட் கிரேடு 2க்கும் போஸ்டிங் கொடுங்க. கொடுத்தா நாங்கள் நல்லா வேலை பார்ப்போம். நல்லா வேலை பார்க்கலன்னா கேளுங்க.
நாங்க அப்பவே உங்களுக்கு வேலை பார்த்து ஒரு இயர் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்தோம்ல, ஏன் எங்களுக்கு நீங்க போஸ்டிங் போட மாட்டீங்க? என்ன காரணம்? ரீசன் சொல்லுங்க. அன்னைக்கு சுப்பிரமணி சார் வந்து பேசினாரு 2023ல, சாரி 21ல. அப்ப வந்து நாங்க வந்து உங்களுக்கு போஸ்டிங் கொடுப்போம், இந்த ஆட்சி வந்துச்சு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கோவிட் காலமா இருக்கு, நாங்க உங்களுக்கு கொடுக்குறோம்னு சொல்லிட்டாங்க. ஆனா இது வரைக்கும் எங்களுக்கு கொடுக்கல. இவ்வளோ கூட்டம் வருது, இது சும்மாங்க, ட்ரைலர் தான். இன்னும் எவ்வளோ இருக்கு, மெயின் பிக்சர் நிறைய இருக்கு. எல்லாரோட ஆதங்கம் அவ்வளோ இருக்கு. எங்களோட சூழ்நிலைமைகளை புரிஞ்சுக்கோங்க. எங்களுக்கும் குழந்தைங்களா இருக்கு, எங்க குடும்பம் புருஷனுங்களாம் என்ன சொல்லுவாங்க, எப்போ பார்த்தாலும் மீட்டிங்க்கு போறீங்க, ஒரு பிரயோஜனமும் இல்லை, எதுக்கு போறீங்க எதுக்கு போறீங்கன்னு கேட்குறாங்க. என்னதான் சொல்றதுங்க, நாங்க படிச்ச படிப்புக்கு என்ன ஒரு உத்தரவாதமே கொடுக்க மாட்டீங்களே. போடுறேன் போடுறேன்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டுருவீங்க, உடனே போலீஸ் வர வச்சு அரெஸ்ட் பண்ணி தூக்கிட்டு போயிருவீங்க, கொண்டு போய் மண்டபத்தில் உட்கார வைப்பீங்க. எதுக்கு நாங்க உட்கார்றோம், வருஷ கணக்குல உட்கார்றோம், ஆனா எங்களுக்கு தீர்வு கிடைக்காம நாங்க இங்க இருந்து போக மாட்டோம். எங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கணும் சார். இப்ப யாருமே கிடையாது சார். ஆனா ஒரே ஒரு வார்த்தை Ma Subramanian சார் சொல்லியிருக்காரு, மெடிக்கல் ஃபீல்ட்ல ஒரு வேகன்சி கூட இப்ப கிடையாது, zero vacancy, zero vacancy அப்படின்னு சொல்றாரு. ஏன் எங்க எடுத்தீங்க? எடுத்த லிஸ்ட்டை காட்டுங்க, எங்க நிரப்பிட்டீங்க? எல்லா இடத்துலயுமே ஒரு பேஷண்ட்டுக்கு நர்ஸோ இல்ல டாக்டரோ தான் செய்யணும். ஒரு ஹவுஸ் கீப்பிங் போயிட்டு வென்ஃபிளான் ரிமூவ் பண்றாங்க, வென்பிளான் ரிமூவ் பண்றாங்க. ஏன்? அது அவங்க வேலையா? கான்ட்ராக்ட்ல கொண்டு வந்த அந்த தைரியம், கான்ட்ராக்ட் பேஸ்ல எல்லாரையும் உள்ள போட்டீங்க. என்ன 11 மாச கான்ட்ராக்ட்ல உள்ள போட்டு எல்லாரையும் நீங்க ஃபில் பண்ணிட்டீங்க. ஆனா எங்களுக்கு ஒரு தீர்வு கூட கிடையாது. படிச்ச படிப்புக்கு எதுக்கு எங்களுக்கு அந்த கவுன்சிலிங், எதுக்கு எங்களுக்கு அந்த 1 இயர் கோர்ஸ், அந்த கோர்ஸுக்கு என்ன வேல்யூ? எங்களுக்கு அந்த வேல்யூக்கு பதில் சொல்லுங்க. எங்களை இவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் ஊர் ஊராக வந்து நாங்கள் படித்து நாங்கள் வெயிட் பண்ணி சர்டிஃபிகேட்லாம் வச்சுருக்கோம். எதுக்கு அந்த சர்டிஃபிகேட்? எதுக்கு இந்த சர்டிஃபிகேட்? கவர்மெண்ட் எதுக்கு இந்த சர்டிஃபிகேட் கொடுத்தீங்க? ஓசியில் இதுக்கு மார்க் ஷீட்டு, கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டு எல்லாமே இருக்கு. இதுக்கு என்ன பலன்? அதுக்கு பதில் சொல்லுங்க. அப்ப நாங்களாம் உங்களுக்கு நாங்களாம் தமிழ்நாட்டில் ஓட்டு போடலையா? சொல்லுங்க, தமிழ்நாட்டில் நாங்க ஓட்டு போடலையா? எல்லாரும் தானே ஓட்டு போடுறோம். நாங்களும் குடிமகன் தானே, தமிழ்நாட்டோட குடிமகன் தானே. எங்களுக்கு எந்த உரிமை இல்லையா? எங்களுக்கு உரிமை இல்லையா? எங்களோட உரிமையை நாங்க கேட்குறோங்க. எங்களோட உரிமை, எங்களுக்கு உரிமை கொடுங்க. நாங்களும் தமிழ்நாட்டில் தான் இருக்கோம். நாங்களும் உங்களுக்கு ஓட்டு போட்டு நீங்க உள்ள வந்தோடனே எங்களுக்கு போஸ்டிங் போடுவீங்கன்ட்டு உங்களுக்கு நாங்க உறுதி கொடுத்தோம். நீங்களும் எங்களுக்கு உறுதி கொடுத்தீங்க. என்ன உறுதி கொடுத்தீங்க? நான் உள்ள வந்துட்டா முதல் முதல்ல உங்களுக்கு தான் போஸ்டிங் போடுவோம். என்ன சொன்னாங்க? நாங்க உள்ள வந்து அடுத்த செகண்ட் உங்களுக்கு நாங்க போஸ்டிங் போடுவோம்னு சொன்னாரு ஸ்டாலின் சார். இங்க பாருங்க, இந்த மீட்டிங்ல பேசும்போது எங்களுக்கு கை கொடுத்து ஒருவரை கட்டி அணைச்சாரு. என்னது? கட்டி அணைச்சாரு. உங்களுக்கு நாங்க உள்ள வந்த அடுத்த செகண்ட் உங்களுக்கு நாங்க போஸ்டிங் கொடுப்போம்னு சொன்னாரு. சொன்ன வார்த்தையை ஏன் காப்பாத்தல? சொன்ன வார்த்தையை ஏன் காப்பாத்தல? நாங்கெல்லாம் குடிமகன் இல்லையா? தமிழ்நாட்டு நாங்கெல்லாம் குடிமகன் இல்லையா? விடியல் அரசு, விடியல் அரசு என்ன விடியல்?